அனைவருக்கும் வணக்கம். ஒரு மிகப்பெரிய நூலகத்தை புதைத்துவிட்டு நாம் இங்கே கூடியிருக்கிறோம். நான் ஆண் தாய் என்று சொல்லுகிற அந்த சொல்லாக்கம் அது ஏதோ நான் கவித்துவமாக கண்டெடுத்த ஒரு சொல்லல்ல. உண்மையிலேயே என் உயிருக்குள் ஊறிய ஒரு தமிழ் சொல்லாக்கமாகவே அதனை நான் பார்க்கிறேன். இன்றைக்கு வாழும் நிகழ்கால படைப்புலக வாழ்வியலின் அந்த கலைந்து கிடக்கின்ற இந்த வாழ்க்கை சூழல்கள் மீரா, அப்துல் ரஹ்மான், அம்மா லீலாவதி, அபி, காமராசன், மேத்தா, தமிழன்பன், புவியரசு, இன்னும் வரிசை கட்டி நான் நெடுகச் சொல்லலாம். இவர்களுடைய காலகட்டம் என்பது அந்த நண்பர்களாக படைப்பாளிகள் அந்த கூடி விளையாடி சிரித்து மகிழ்ந்து யாரும் யாரின் மீதும் எந்த ஒரு அழுத்தங்கள் தராத ஒரு தாய்மையோடு அவர்கள் நடந்து கொண்ட அந்த பல்வேறு வகையான சந்திப்புகளின் ஊடே நான் கண்டு மகிழ்ந்த ஒரு சத்திய சொல்தான் ஆண் தாய் என்பது. மதுரையிலே உலகத்தமிழ் மாநாட்டில் ஒரு கவிதை படித்த ஒரு பையன்தான் அறிவுமதி. ஆனால் பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு இடையே நீந்தி வந்து என்னை கட்டிப்பிடித்து பாராட்டியவர் மீரா. அதற்கடுத்து அவர்தான் வாணியம்பாடிக்கு ஐயா அவர்களுக்கு தொலைபேசி செய்து, அறிவுமதி என்கிற ஒரு பையன் நன்றாக கவிதை படிக்கிறான், அவனை நீ அழைத்து வளர்த்தெடுத்தால் நன்றாக வருவான் என்று சொல்ல, தன்னுடைய வகுப்பு தோழர் சொன்ன அந்த சொல்லை அவர் ஏற்று என்னை வரவழைத்து என்னை அவர் வளர்த்த விதங்களெல்லாம் நான் எழுதியிருக்கிறேன். மீள மீள நான் அதை சொல்ல வேண்டிய அவசியமில்லை. முன்னா முன்னி என்கின்ற அந்த ரெண்டு குழந்தைகளின் மீது எவ்வளோ அன்பு வைத்தாரோ அதே அன்பை என் மீதும் அவர் வைத்தார். அறிவுமதி என் வளர்ப்பு, ஆனால் என் வார்ப்பு இல்லை என்று அவர் சொல்லுவார்.
என்னை நீ தமிழ் திரைப்பட உலகத்திற்கு போகாதே, உன்னுடைய மன இயல்புகளுக்கு அது ஒத்து வராது, அங்கே உனக்கு பாதுகாப்பு தரமாட்டார்கள் என்று சொல்லி தன்னுடனேயே இருக்கச் சொல்வார். நான் பட்டிமன்றங்களில், கவியரங்குகளில், பேச்சுக்களில் உன்னை நான் என்னோடு அழைத்து உனக்கு மாதத்திற்கு ஒரு ஐம்பது அறுபதாயிரம் ரூபாய் நான் ஈட்டி தருகிற அளவுக்கு உனக்கு நான் வாழ்க்கையை கொடுக்கிறேன் வா என்று சொன்னார். அது மட்டுமல்ல, ஒரு முறை அவசரமான, வாங்க பாரதி கிருஷ்ணகுமார் வருகிறார், ஒரு முறை அவசரமாக ஒரு விரைவு அஞ்சல் அனுப்புகிறார் வாணியம்பாடியிலிருந்து, உடனே புறப்பட்டு வா என்று. போனவுடன் ஆம்பூர் இஸ்லாமிய கலைக்கல்லூரியில் உனக்கு பேராசிரியர் என்ற பணியை நான் ஏற்பாடு செய்திருக்கிறேன், வந்து அதில் பணியாற்று என்று சொன்னார். அங்கே இரண்டு மாதங்கள் பணியாற்றினேன். ஆனால் எனக்கு கலையின் மீதான ஈடுபாட்டில் நான் மறுபடியும் சென்னைக்கு வந்துவிட்டேன். ஆனாலும் ஒவ்வொரு வாரமும் போய் ஐயாவோடு அந்த இலக்கியங்களை பகிர்ந்து கொண்டது, கவிராத்திரிகளில் கலந்து கொண்டது, அது நீண்டு கொண்டே போகும். இதையெல்லாம் எதற்காக சொல்லுகிறேன் என்றால், கண்ணுக்கு தெரியாத ஒரு பையன், அவன் எந்த சாதி எந்த மதம் என்றெல்லாம் பார்த்தவர் இல்லை அப்துல் ரஹ்மான். என்னை மட்டுமில்லை, அவர் வகுப்பில் படித்த இளங்கலை மாணவர்களை அவர் உருவாக்கிய அந்த கவிஞர்களின் எண்ணிக்கை இன்றைக்கு அவர்கள் தொடர்ந்து எழுதுகிறவர்கள் கொஞ்சமாக இருக்கலாம். ஆனால் எழுதிய அத்தனையும் விதை நல்லாக அவர் சேமித்து அன்றைக்கே புத்தகமாக வெளியிட்டார். அந்த தளத்தில் கடைசி காலகட்டத்தில் தம்பி லிங்குசாமி, பிருந்தாசாரதி, பழனி பாரதி என நாங்களெல்லாம் அவரோடு அடிக்கடி போய் கலந்து உரையாடிய அந்த உரையாடல்கள், கௌதம் மேனன் வீட்டில் லிங்குசாமியினுடைய நூலுக்கு அவர் அங்கே வந்திருந்து மகிழ்ச்சி காட்டியது, என் அன்பு உயிர் உடன்பிறப்பார் ஓவியர் ஸ்ரீதருடைய அந்த கலை வீட்டில் லிங்குசாமியினுடைய படமும் கவிதையுமாக அவற்றையெல்லாம் அவர் பார்த்து பார்த்து அந்த படைப்பாளன் என்ற லிங்குசாமி அவர் பாராட்டிய அந்த அழகு, அதற்கடுத்து அவர் நூலுக்கு தந்த அந்த அணிந்துரையில் கூட உன்னுடைய ஹைக்கூவை பார்த்து நான் ஒரு ஹைக்கூ எழுதினேன் என்று சொல்லுகிற எந்த படைப்பாளனுக்கும் இப்படி ஒரு தாய்மை நான் வளர்கிற வாழ்ந்து கொண்டிருக்கிற படைப்பாளிகளிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், அடுத்த தலைமுறையை வளர்த்தெடுக்கிற அப்துல் ரஹ்மானுடைய தாய்மை நம் எல்லோருக்கும் வந்தாக வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கூட்டத்தையே நாம் இங்கே கூடியிருப்பதாகவே நான் கருதுகிறேன். என் தம்பி லிங்குசாமி தான் ஐயாவிற்கு நாம் ஒரு இரங்கல் கூட்டம் ஏற்பாடு பட செய்ய வேண்டும் என்று சொல்ல பிருந்தாசாரதி, நாங்களெல்லாம் நாமெல்லாம் ஒரு ஐந்து ஐந்து நிமிடம் நம்முடைய உணர்வுகளை பகிர்ந்து கொள்வோம். பாரதி கிருஷ்ணகுமார் இந்த கூட்டத்தில் ஐயாவை பற்றிய ஒரு ஆழமான அவருடைய படைப்புலகத்தினுடைய அந்த ஆளுமையை அவர் ஒரு நெகிழ்ந்த ஒரு நீண்ட உரையில் அதை பதிவு செய்ய, அது உலகத் தமிழர்கள் ஐயாவை பற்றிய அந்த ஒரு நெகிழ்ந்த உணர்வுகளை தமிழாக குடிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த இரங்கல் கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறோம். வேலூரிலேயே ஐயாவிற்கு இரங்கல் கூட்டம் நிகழ்த்தியிருக்கிறார்கள். புதுவையிலே தம்பிகள் நிகழ்த்தினார்கள். இங்கும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடந்தன. இருபத்தி நான்காம் தேதி இஸ்லாமிய இலக்கிய கழகம் காமராஜர் அரங்கத்திலே ஐயாவுக்கு கடைசியாக அவர் இருக்கும்போது நாம் நடத்திய வரலாற்று சிறப்புமிக்க அதே நிகழ்ச்சியைப் போல ஐயா மட்டும்தான் இல்லை, ஆனால் அனைவரும் கூடி அவரை அங்கே கொண்டாட இருக்கிறார்கள். இங்கே வந்திருக்கிற நாம் அனைவரும் அந்த நிகழ்ச்சிக்கும் நாம் கலந்து கொண்டு ஐயாவை பெருமை செய்ய வேண்டும். இந்த இரங்கல் கூட்டம் என்பது கவிக்கோ ஐயாவின் பிள்ளைகளாக நாம் கூடி எடுத்திருக்கிற ஒரு நினைவுகளோடு பகிர்தல்கள் என்ற தளத்தில், அந்த தளத்தில் இங்கே வந்திருக்கிற எங்களுடைய வழிகாட்டுதலுக்குரிய உலகத்தின் ஓவிய கோடுகளையும் தமிழ் கோடுகளாக அடையாளப்படுத்துகிற எங்கள் அண்ணன் ஓவியர் ட்ராட்ஸ்கி மருது தலைமை ஏற்கிறார். அவருக்கும் எங்கள் வரவேற்பு. நினைவு பகிர்வாக என் உயிருக்கினிய தம்பி இயக்குனர் என் லிங்குசாமி ஐயா, ஊடகவியலாளர் திரு வீரபாண்டியன், என் அன்பு தம்பி கவிஞர் பழனி பாரதி, என் அன்பு இளவல் இயக்குனர் பிருந்தாசாரதி, என் அன்பு தம்பி கவிஞர் ஜெயபாஸ்கரன், என் உயிருக்கினிய ஓவியர் ஏ பி ஸ்ரீதர், அம்மா சுமதி அவர்கள் முனைவர், ஐயா அவர்களுடைய கவிதைகளில்தான் அவர்கள் முனைவர் பட்டம் பெற்றார்கள். அவரும் அவருடைய துணைவிய துணைவரும் ஐயாவின் மீது மிக சிறந்த நட்பும் ஈடுபாடும் மிக்கவர்கள். அவருடைய புத்தகத்திலேயே அம்மா அவர்களுடைய ஒரு நிகழ்ச்சியை ஐயா பதிவு செய்து அந்த நட்பையும் பதிவு செய்திருக்கிறார்கள். அவர்களும் இதுவரை நாம் யாரும் அவருடைய பேச்சை கேட்டதில்லை.
அவர் அந்த ஆய்வை செய்த அந்த தளத்தில் அவர் மீதான அந்த ஈடுபாட்டில் நாம் அவருடைய உரையையும் இங்கே நிகழ்த்த அவரை அழைத்திருக்கிறோம். தங்களுடைய கல்லூரியின் அந்த பணியையும் விட்டு இங்கே ஐயாவுக்காக அவர்கள் வந்திருக்கிறார்கள். அதே போலவே என் தம்பி கவிஞர் அருண் பாரதி அவர்களும் வந்திருக்கிறார்கள். என் இனிய அன்பு தம்பி இயக்குனர் பாரதி கிருஷ்ணகுமார் அந்த நிகழ்ந்த உரை நிகழ்த்த வந்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு தாய்மையோடு ஏற்பாடு செய்து இங்கே அதை நிகழ்த்தி காண்டிக் கொண்டிருக்கிற தமிழ் அலை என் தம்பி இசாக் வந்திருக்கிறார்கள். ஐயா அவருடைய செல்ல மகள் முன்னி வந்திருக்கிறார்கள். அவருடைய துணைவரும் வந்திருக்கிறார்கள். மாணவர் நகலகம் சௌரிராஜன் மணி அவர்களும் வந்திருக்கிறார்கள். நான் கடைசியாக சந்தித்தது சௌரியும் நானும் தான் சென்று சந்தித்தோம். அப்போது நடந்த நிகழ்ச்சி இன்னும் மறக்க முடியாத ஒரு நிகழ்வாக இருக்கிறது. நானும் சௌரியும் அங்கே சென்றிருந்த பொழுது என்னால் சிந்திக்கவும் முடியல, எழுதவும் முடியல மதி என்று சொன்னார். அப்புறம் ஐயா ச சௌரி வந்து ஒரு ரெண்டு திருக்குறள், அவர் ரொம்ப அழகாக அவர் திருக்குறளை ரொம்ப ஆழமான சிந்தனைகளோடு நவீன உரை எழுதக்கூடிய அளவுக்கு அவர் தன்னை வளர்த்து கொண்டிருக்கிறார். விரைவில் அந்த உரையையும் அவர் செய்ய வேண்டும் என்று இங்கே கேட்கிறேன். அப்போ அவங்க ரெண்டு அந்த உரையை சொல்ல சொல்ல இடையிடையே இல்லாமல் அதை அவ்வளவு நுட்பமாக கேட்டுட்டு, அதுக்கடுத்து நானும் ஒரு இசையை பற்றி ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறேன், நீ அடுத்த தடவை வரும்போது நான் அதை ஒளியச்சு பண்ணித்தரேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கடுத்து ஐயா சௌரிக்கு ஒரு பித்தன் புத்தகம் கொடுங்க ஐயா என்று சொன்னேன். அப்புறம் அந்த புத்தகத்தை எடுத்துகிட்டு வர சொல்லிவிட்டு அப்புறம் அதை ஏதாவது எழுதி கொடுங்க ஐயா அப்படின்னு சொல்லி அப்புறம் அதை அதை எழுதினார். எழுதிட்ட உடனே அவர்கிட்ட புத்தகத்தை நீட்டுறார் சௌரிகிட்ட. சௌரி வந்து ஆயிரம் ரூபாயோ ரெண்டாயிரம் ரூபாயோ எடுத்து அவருக்கு நீட்டுறாரு. இல்லை வேண்டாம் சௌரி, நீ புத்தகத்தை வாங்கிக்க அப்படிங்கிறாரு. நான் புத்தகத்தை பணம் கொடுக்காம எப்போவுமே வாங்கிறது இல்லையா அப்படிங்கிறாரு இவர். இல்லை இல்லை அப்படின்ட்டு அதை சமாளிக்க முடியல அவருக்கு. உடனே நான் அன்புடன் எழுதிட்டேன், நீ என் வீட்டுக்கு வந்திருக்கிற, நான் அன்புடன் எழுதிட்டேன்ல, பணம் வாங்க மாட்டேன், நீ அதை எடுத்து வாங்கிக்க அப்படின்னு சொல்லி அவர் கொடுத்த அந்த கடைசி நிகழ்வு, அந்த முகம் எனக்கும் அவருக்கும் அதுதான் கடைசி நிகழ்வு. அந்த முகம் நமக்குள் புதிய புதிய பக்கங்களை மறுபடியும் மறுபடியும் உங்களை புரட்டச் சொல்லிக்கொண்டே இருக்கும். அவர்தான் சொன்னார், புத்தகங்களே சமர்த்தாயிருங்கள், குழந்தைகளை கிழித்து விடாதீர்கள் என்று சொன்னார். ஆனால் இன்றைக்கு இந்த பிள்ளைகளுடைய இதய பக்கங்களையெல்லாம் அவர் கிழித்து விட்டு போய்விட்டாரே என்ற அந்த வருத்தம்தான். ஆனால் அதையெல்லாம் காலம் அவருடைய கவிதைகளை நாம் படிக்க படிக்க, அந்த தமிழை குடிக்க குடிக்க ஐயா நமக்குள்ளாகவே ஊறிக்கொண்டிருப்பார். அந்த ஊற்றில் நாம் தாகம் தீர்த்து கொண்டே இருப்போம். அதற்கான நினைவுகளோடு நிகழ்ச்சி தொடர்கிறது. நான் விடைபெறுகிறேன்.